நான் ஜாக்லின் அக்கா நடிப்பு கொஞ்சம் தூக்கலா இருந்த மாதிரி இருக்கா, என்ன கதை? வீட்டுக்குள்ள வரும்போதே வெல் ப்ரிப்பேரா வந்திருக்கீங்கன்னு தெரியுது, ஆனா சும்மா சும்மா நடிப்பை போட்டுட்டு இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டேல இருந்தே ஒரு நடிப்பை போட்டாங்க, நீங்க நல்லா கவனிச்சிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டேல இருந்தே என் உரிமையை கேக்குறேன் உரிமையை கேக்குறேன் மாதிரி உரிமையை குரல் தூக்குற மாதிரியே கத்திட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அதுதான் நடந்து போச்சுன்னு பார்த்தா இப்போ சடனா என்ன பண்றாங்கன்னா ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்றாங்க. சோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருந்து அந்த ப்ரோமோ கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. சோ அந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. இப்பவும் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அந்த வீடை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் ரூடாவே சொல்லிட்டாரு. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பசங்க வெர்சஸ் பொண்ணுங்க தான், பாய்ஸ் வெர்சஸ் கேர்ள்ஸ். உங்க ரெண்டு பேருக்கான இடையில தான் சண்டையா இருக்கும் ஃபுல்லா. நீங்க ரெண்டு பேர்ல யாரு பெருசுன்னு அடிச்சு காட்டியே ஆகணும். சோ அந்த வகையில பசங்க ஓரளவு எல்லாருமே ஒற்றுமையா தான் இருக்காங்க. ஆனா பொண்ணுங்கிட்ட அந்த ஒற்றுமை இருக்கான்னு கேட்டா இல்ல. ஒரு சைடு கேப்டன் என்னன்னா ரொம்ப நல்லவங்க மாதிரி நடந்துக்கிறாங்க, இன்னொரு சைடு நம்ம அவங்க பேர் என்ன ஜாக்லின் என்னன்னா நான் வந்து கேம் காண்டி வந்திருக்கேன், ரைட்ஸை கேட்பேன், நான் இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணேன், நான் கண்டென்ட் கிரியேட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தனியா ஒரு கேம் ஆட ட்ரை பண்றாங்க. சோ பொண்ணுங்கிட்ட ஒற்றுமை இல்ல. ஆனா பசங்கிட்ட பார்க்கும்போது ஓரளவு ஒற்றுமையா தான் இருக்காங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. சோ இந்த டாஸ்க்குமே எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு டாஸ்க் இருக்கு, அங்க இருந்து ஒருத்தவங்க வந்து இங்க விளையாடணும், இங்க இருந்து ஒருத்தவங்க அங்க போய் அங்க விளையாடணும். சோ அந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மீன்ஸ் நல்லா புரியுதா? பசங்க சைடுல ஆடுறதுக்காண்டி பொண்ணுங்க சைடுல இருந்து யாரோ ஒருத்தருங்க வராங்க போல, பொண்ணுங்க சைடுல ஆடுறதுக்காண்டி பசங்க சைடுல இருந்து யாரோ ஒருத்தர் அங்க போறாங்க. அந்த மாதிரி தான் சம்திங் ஒரு டாஸ்க் மாதிரி இருக்குது. சோ அந்த டாஸ்க்ல பசங்க எல்லாம் தெளிவா டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, டாஸ்க் இப்படிதான் இருக்கும், எனக்கு தெரிஞ்சு அங்க இருந்து வர்ற ஆளு ஜாக்லினா தான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம விஷால் அவர்கள் சொல்றாங்க. சரி, அந்த பக்கம் எட்டி போய் பார்ப்போம்னு பார்த்தா ஜாக்லின் அவர்கள் அங்கேயும் ஒரு ஸ்கிரீன் பிளே தேடுறாங்க. என்னன்னா, ஓகே எனக்கு புரியுது, இது ஒரு முக்கியமான கேம், ஆனா நான் வந்து இந்த பெட்ல எல்லாம் படுத்தேன், வெளிநடப்பு பண்ணனால நீங்க வந்து எனக்கு தெரிஞ்சு என்ன நீங்க அங்க அனுப்ப மாட்டீங்க நான் நினைக்கிறேன் அப்படின்னு மாதிரி அவங்களே வாலண்டியரா அந்த இடத்துல ஒரு ஸ்கிரீன் தேடுறாங்க. அப்ப அந்த இடத்துல Sunitha டென்ஷன் ஆயிட்டாங்க. ஆல்ரெடி மொத்த வீடுமே ஜாக்லின் மேல ஒரு கோவத்துலதான் இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு கேம் ஆடினா நான் ஒரு கேம் ஆடுவேன், நான் தனியா தான் இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு தனியா ரைட்ஸ் கேட்கிற மாதிரி ஒரு கேம் ஆடுறேன் கேம் ஆடுறேன்னு சொல்லிட்டு தனியா ஒரு இது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்ப மொத்த வீடு கொஞ்சம் காண்டுல தான் இருக்கு. ஆல்ரெடி சீசன் என்ன பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ். அப்போ ரெண்டு சைடும் ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒரு சைடு நான் மட்டும்தான் இருப்பேன்னு சொல்லி நீங்க தனிமையா காட்டிட்டு இருந்தீங்கன்னா பொண்ணுங்க டீம் வீக் ஆயிரும். சோ அந்த வகையில பொண்ணுங்க கோவத்துல இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல Sunitha உடைக்கிறாங்க, பாரு நீ பெட்ல படு, வெளியே இரு, என்ன வேணா பண்ணிக்கோ, நீ பண்றது பிரச்சனை இல்லை, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, அது இங்க தேவையே கிடையாது. ஆனா இந்த டாஸ்கை பொறுத்த வரைக்கும் நீ எங்க போக முடியாது, உங்க ஒண்ணு நாங்க அனுப்ப மாட்டோம், அது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு உடைச்சிட்டாங்க Sunitha. உடைச்சோன்னே இவங்க ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ பண்றாங்க, அப்படியே நடந்து போறாங்க, அப்படியே சிம்பத்தி கிரியேட் பண்றாங்க நண்பர்கள். இது எப்படின்னா வெளியிருந்து பாக்குற மக்கள் ஐயோ பாவம் ஜாக்லினை கொடுமை பண்றாங்க, ஜாக்லின் வந்து டாஸ்க் ஆடணும்னு நினைக்கிறாங்க, ஜாக்லினை விட மாட்டேங்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து யோசிப்போம்னு நினைச்சு அவங்க யோசிச்சு என்னெல்லாமோ பண்றாங்க. பட் மக்கள் அப்படி யோசிக்க போறது இல்ல. கண்டிப்பா இந்த கேம் ஷோ கரெக்டா பாக்குற மக்கள் யாரும் அப்படி யோசிக்க போறது இல்ல. இதைதான் நேத்து முத்துக்குமார் அவர்களும் உடைச்சாங்க. என்னன்னா, சரி ஓகே, நீங்க வந்து அந்த பொண்ணை சாச்சனா அவர்களை நாமினேஷன் பண்ணிட்டீங்க, பண்ணி முடிச்ச அப்புறம் ஏன் எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, நான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்றீங்க. நாமினேஷன்ங்கிறதே போல்டா பண்ண வேண்டிய விஷயம். அப்ப அந்த இடத்துல நீங்க லூஸ் விட்டீங்க. சரி, அது மட்டும் இல்லாம வெளிநடப்பு பண்ணீங்க, பெட்ல படுக்க மாட்டேன்னு சொன்னீங்க, என்னெல்லாமோ பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த விஷயமே எனக்கு பிடிக்கலன்னு. அப்புறம் ஏன் அந்த பெண்கள் கூட சேர்ந்து பெட்ரூம்ல போய் நின்னு பேசுறது அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு தான் முத்துக்குமார் அவர்கள் நேத்து கொஸ்டின் வச்சார். அதுக்கும் நம்ம ஜாக்லின் வந்து அது அப்படி இல்ல, இது இப்படி இல்ல, நான் நாமினேஷன்ல ரொம்ப ஃபீல் பண்ணி தான் போட்டேன். ஏமா அவ்வளவு வருத்தம் இருந்தா எதுக்குமா சாச்சனா அவர்களுக்கு ஓட்டு போட்டேன், போடாம விட்டுருக்கலாமே. அவ்வளவு வருத்தப்பட்டு போடணுமா? இவ்வளவு மன மனம் உழைஞ்சி ஹார்ட் வெடிச்சு அப்படி ஒரு ஆளுக்கு ஓட்டு போடணுமா? தேவையில்லையே. ஓட்டு போட்டு அனுப்பின பிறகு அந்த இடத்துல ஒரு சிம்பத்தி கிராடு. அது மட்டும் இல்லாம அந்த அந்த டீம் கூட ஏன் பேசுறீங்கன்னு கேட்டா அது டீமுங்க, பட் அந்த டீம் எடுத்த முடிவுக்கு தான் நான் இது வரல. பட் அந்த முடிவை தவிர்த்து அந்த டீம் எனக்கு பிடிக்கும். இது என்ன கதையா இருக்கு? ஆஹ் இது என்ன கதையா இருக்கு எனக்கு புரியலையா. டீமும் பிடிக்குமா, டீம் எடுத்த முடிவை பிடிக்காதான். அப்ப டீம் கூட சேர்ந்து போ, அந்த முடிவை ஒத்துக்கோ, முடிவை ஏத்துக்கிட்டு கேம் ஆடு. அதை பண்ண மாட்டாங்க. முடிவை நாங்க ஏத்துக்க மாட்டோம், அதுல நாங்க தனியா ஒரு கேம் காட்டிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு ஓவர் ஆக்டிங்கா இருக்கு. Over acting. எனக்கு தெரிஞ்ச இந்த பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் கூட கொஞ்சம் டாஸ்க் கொடுத்து இந்த வீட்டுக்குள்ள கொஞ்சம் ஆக்டிவா வச்சா நல்லா இருக்கும். ஏன்னா தனித்தனி முறையில ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு ஆக்டிங்க போட ஆரம்பிச்சிட்டான், பக்காவா போயிட்டு இருக்கான். அவன் ஏதாவது ஒண்ண போட்டு ஆக்டிங்க போட்டு தள்ளுறான், பார்க்க முடியல, அப்படிதான் இருக்கு. இப்ப நேத்து ஆர்னோ அவர்கள் இருறா ஒரு பொசிஷன்ல நின்னு மாதிரி அப்படியே சாச்சனா காண்டி அழுதாரு தெரியுமா? ஐயோ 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 எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியலப்பா. ஆனா ஒண்ணு தெரியுது மக்களே, இவனு எல்லாருமே பயங்கரமா பிஆர் செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. சும்மா கமெண்ட் செக்ஷன் பார்த்தாலும் சரி, ஓட் லிஸ்ட்ல பார்த்தாலும் சரி, ஃபேக்கா என்னெல்லாமோ வருது. அதுவும் கமாண்ட் சும்மா வீடியோ ஆரம்பிச்சோடனே உள்ள போய் பார்த்தாலே ஜாக்லின் ஃபயர், ஜாக்லின் தான் மாஸ், ஜாக்லின் தான் சூப்பர், ஜாக்லின் தான் குட். எப்படிரா எப்படிரா? ஓ அக்கா வந்து சொன்னது இதானா, லோன் வாங்கி நிறைய கடன் வாங்கி உள்ள வந்திருக்கேன்னு சொன்னது அக்கா இதை மீன் பண்ணி பேசியிருக்காங்க. சரி ஓகே ஓகே, எல்லாரும் பண்ணும்போது அக்காவும் பண்றதுல ஒரு தப்புகளும் இல்ல. பட் இருந்தாலும் அந்த தனியா ஒரு கேம் ஆடணும்னு நினைக்கிறது ரொம்ப கேவலமா இருக்குது, மோசமா இருக்குது. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பாய் சைடு ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கு, கேர்ள் சைடு வீக் ஆயிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.